நான் ஒரு பாட்டு பாடணும்னு சொல்லிட்டீங்க நீங்கள். படத்து பாட்டை மறந்தே போயிட்டேன், 4 வருஷங்கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு பாடல் நான் வந்து தயாராகி கொண்டு இருக்கின்றது. உனக்காக புது பாட்டை பாடிடுறேன். இன்னும் ரிலீஸ் ஆகல அந்த பாட்டு, இப்போ தான் கம்போஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்மை வாழை மீன் பாட்டா?
அதுவும் வேணும், இதுவும் வேணும்.
வாழை மீன் நான் பாடலம்மா,
நீங்க தான் பாடுனீங்கன்னு சொன்னாங்க.
பாடினீங்கன்னு சொன்னால் அப்போ சினிமாவை பார்க்கறதில்ல பழுகுதுங்க. நான் பாடல சிஸ்டர், நிச்சயமாக அடுத்த படத்துக்கு அவரை கொண்டு வந்துடுறேன். நீங்கள் வருவீங்க கண்டிப்பாக. இவங்களை அடுத்த ப்ரொடக்ஷன் அவர் இட்டுன்னு வந்துடுறேன். அவர் உங்களை பாட சொல்கிறேன். தாயை பற்றி நான் பாடிய எழுதி பாடியிருக்கிறேன். இன்னும் 2-3 நாளில் பாடல் முடியுது. அதை படமாக நான் பண்ணி நிச்சயமாக இப்போ ராஜன் சாரோட இப்போ பேசினேன், இந்த இடத்துல நான் ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. தாயை பற்றி நான் எழுதிய பாடல் புது பாட்டுன்னு யாரும் கேட்கல, இதை ஃபஸ்ட் டைம் பாடுறேன் மேடையில். கருவினில் சுமந்து கஷ்டப்பட்டு வளர்த்து கோபுரத்தில் ஏற்றி விட்ட என்ன, அத்தனையும் மறந்து உன் கன்னத்தில் அரைந்து கண்ணீரில் மிதக்க விட்டேன் உன்னை. வெட்டி போடணும் அம்மா உன்னை எட்டி உதைச்ச என் காலை அறுத்து போடணும் தாயே உன்னை திட்டுன இந்த நாக்கு. வெட்டி போடணும் அம்மா உன்னை எட்டி உதைச்ச என் காலை அறுத்து போடணும் தாயே உன்னை திட்டுன இந்த நாக்கு. ஆசைப்பட்டு நான் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்தேன் எனக்கு, என்ன புண்ணியம் செஞ்ச நான் மகனா பிறந்த உனக்கு. நீ என்ன படிக்க வச்ச தாலியத்தான் வித்து, உனக்கொன்னும் பயனில்லை இந்த பாவி மகனை பெத்து. நான் 1000 முறை தப்பு செஞ்சாலும் மன்னிச்சிடுவே என்ன, என் மனைவி பேச்ச கேட்டு தானே அடிக்க வந்த உன்னை. வெட்டி போடணும் அம்மா உன்னை எட்டி உதைச்ச என் காலை அறுத்து போடணும் தாயே உன்னை திட்டுன இந்த நாக்கு. நன்றி.